திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை அறவினை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரா பொய்யாமை நன்று நல்லாறு எனப்படுவது யாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சி கொல்லாமை சூழ்வான் தலை கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோருக்கு கொன்றாகும் ஆக்கம் கடை கொலைவினையராகிய மாக்கள் புலைவினையர் புண்மை அகத்து உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செய்யிறூடம்பின் செல்லாத்தி வாழ்கையவர்